பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதல்ல ஷிப்பிங் நேவிகேஷன் ஸ்டார்ட் பண்ணதே தமிழர்கள் தான். இது என்னோட குரு சொல்லி தான் எனக்கு தெரியுது. இந்த மாதிரி ஒரு வரலாற்று உண்மையை நம்ம ஏதாவது ஒரு பாடப்புத்தகத்தில் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். தமிழர்களாக நமக்கு இது எவ்வளோ ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயன்றதை பாருங்கள். ஷிப்பிங் நேவிகேஷன்ற ஒன்று ஸ்டார்ட் பண்ணினதே நம்ம வந்து தமிழர்கள் தான். நம்ம படித்ததெல்லாம் வாஸ்கோட காமா, கொலம்பஸ் இவங்களை பற்றி தான் படிச்சிருக்கோமே தவிர அவங்கெல்லாம் இப்போ வந்துட்டு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பாங்க, எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வந்திருப்பாங்க. நான் சொல்கிறது twelve thousand years back. Twelve thousand years back தமிழர்கள் வந்துட்டு கடலில் வந்துட்டு ஆண்டு இருக்கிறாங்கன்னா அவங்களோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்கணும், அந்த க கப்பலோட கட்டுமானம் பற்றின எத்தனை அறிவு இருந்திருக்கணும், கடல் பற்றின ஞானம் எவ்வளோ இருந்திருக்கணும். இப்படி நம்ம பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இவ்வளோ ஞானிகளாக இருந்திருக்கிறோன்றத என்றைக்குனா நம்ம இளைய தலைமுறைக்கு நம்ம வந்து இதை பற்றி எடுத்து சொல்லியிருக்கிறோமா? இதோட பெருமையை பற்றி நம்ம பேசியிருக்கிறோமா? ஒரு குரு சொல்லலைன்னா எனக்கு என்ன தெரிய போகுது? இதெல்லாம் இந்த வரலாற்று சிற இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஹிஸ்டாரியன்ஸ்லாம் இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி நம்ம யங்கர் ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேக்டெல்லாம் கொடுக்கணுங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணி இது நமக்கு எடுத்து சொன்னாங்கன்னா எவ்வளோ பெருமையாக இருக்கும்னு பாருங்கள்.